மரணம் என்கிற ஒரு காரியத்துல நிறைய ரகசியங்கள் இருக்கிறது. நம்மளால சில காரியம் விளங்கி கொள்ள முடியாது. இப்போ சிலர் சொல்லுவாங்க, நல்ல ஊழியக்காரர் தானே, ஏன் ஒரு வியாதிப்பட்டு மரிக்கணும்? நிறைய பேருக்கு கேள்வி. ரெய்னார்ட் போங்கே பாருங்க, உலகத்தை கலக்கின தேவ மனிதர், அவர் வியாதிப்பட்டு மரித்தது நிறைய பேருக்குள்ள உள்ளத்துல ஒரு கலக்கம். அது மாதிரி நிறைய ஊழியர்களை குறித்த மரண செய்தி கேட்கும்போது சிலர் விபத்துல மரிக்கிறாங்க, சிலர் வியாதியில மரிக்கிறாங்க. அதெல்லாம் சிலர் வந்து அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஊழியக்கார கர்த்தருடைய பிள்ளைகள்னா வயது சென்று முதிர்ந்த நிலைமையில் தான் மரிக்கணும்பாங்க. அப்படி வேதத்துல எந்த ஆதாரமும் கிடையாது. தயவு செய்து குழப்பிக் கொள்ளாதுங்க. முழு பைபிள் என்ன சொல்லுதுன்னு நீங்க பார்க்க வேண்டும். வேதத்துல ரெண்டு ராஜாக்கள் பதிமூணாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா ஆச்சரியமான ஒரு காரியத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அந்த வேத வசனத்துல ரெண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனம் பாருங்க. எலிசாவை பற்றி ஒரு வார்த்தை இங்க சொல்லப்படுகிறாரு. எலிசா மரணத்திற்கு ஏதுவான வியாதி கொண்டிருந்தான். யாருங்க இந்த எலிசா? கலக்கின மனிதர், மரித்தோரை உயிரோடு எழும்ப பண்ணின மனிதர், தேவனால் அவ்வளவு வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட மனிதர். எலிசா மரணத்திற்கு ஏதுவான வியாதியாய் கிடந்தான் அந்த நாட்களிலே சொல்லப்படுகிறது. பெரிய தீர்க்கதரிசிங்க. தேவன் ஒவ்வொருவரையும் நடத்துகிற வித வித்தியாசம். எலியாவை அக்னி ரதத்துல பரலோகத்தை அப்படி எடுத்துக்கொண்டார். எலிசாவை எடுத்துக்கொள்வாரா? எடுத்துக்கொள்ள மாட்டார். யாரை எப்படி பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளன்னு அவருக்கு தெரியும். நம்ம வந்து இப்படிதான் எல்லாருக்குமே அக்னி ரதம் வருமா? வராது. எலியாவுக்கு வந்தது, எலிசாவுக்கு வரலையே. எலிசா மரணத்துக்கு ஏதுவான வியாதி. என்ன செய்யணும், வியாதியா படுத்திருக்கிறாருங்க. எலிசாவுக்கு பேசக்கூட பலன் இல்லை. எலிசாவுக்கா செத்தாள உயிரோடு எழுப்பினார் ஐயா. அப்படியே ராஜாக்களும் பேரை கேட்டால பயப்படுவாங்க. அவருக்கு வியாதியா? வியாதிதான். ஏன்? ஆண்டோட வசனம் சொல்லுது, மரணத்துக்கு ஏதுவான வியாதி. சிலரை மரணத்துக்கு உட்படுத்துவதற்கு தேவன் வியாதியை அனுமதிக்கிறார். ஊழியக்காரங்களுடைய வாழ்க்கையில கூட பெரிய தீர்க்கதரிசியாக இருந்தா கூட அவர்களை பரலோகத்துக்கு தேவன் எடுத்துக்கொள்வதற்கு மரண வியாதியின் வழியாக மரணத்தை சந்திக்க வைக்கிறார். இதை நம்மளால விளங்கி கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா. எசேக்கியா எசேக்கியா ராஜாவுடைய மூலமா எழுப்புதல் வந்தது. அவருடைய வாழ்க்கையை வாசித்து பார்த்தா அவருடைய காலத்தில் ஒரு எழுப்புதல் அவர் மூலமாய் உண்டானது. அவர் கர்த்தருக்கு பிரியமாயிருந்த ஒரு மனிதர். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, அவன் வியாதிப்பட்டிருக்கும் போது ரெண்டு ராஜாக்கள் இருபது அதிகாரம் முதலாம் வசனம் பாருங்க. அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். மரணத்துக்கு ஏதுவா இருந்தா எசேக்கியா எழுப்புதலை கொண்டு வந்த மனிதர், தேசத்தை ஆண்டவருக்காக சுத்திகரித்த மனிதர், கர்த்தருக்காக வைராக்கியமாய் நின்ற மனிதர் மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். கேன்சர் என்று சில மொழிபெயர்ப்பில் சொல்லப்படுகிறது. அவருக்கு வந்தது கேன்சர் என்று ஒரு கட்டி என்பதாய் சொல்லப்படுகிறார். பாருங்க, அவர் வந்து ஏசாயாவை ஆண்டவர் அனுப்புறார். ஏசாயா பெரிய தீர்க்கதரிசி. அவர் வந்து சொல்றாரு, உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வியாதிப்பட்ட ஒரு ஆளை பார்த்து வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும் ஐயா, இனி பிழைக்க மாட்டீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எலி ஏசாயா பெரிய தீர்க்கதரிசி தானே, கர்த்தரோட பேசுகிற மனுஷன் தானே, எனக்கு ஜெபம் பண்ணி சுகமாக்குங்க. சுகமாக்க முடியாது, கர்த்தர் எடுத்துக்கொள்ள போகிறார். அல்லேலூயா. இது எத்தனை பேர் நம்ம ஏற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறோம்? நீங்க ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இதுதான் சத்தியம். அல்லேலூயா. ஆண்டவர் அனுப்புகிறார். பெரிய ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தோட ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்த மனிதர் தான் எடுத்துக்கொள்ள போகிறார். உன்னுடைய வாழ்க்கை முடிஞ்சதுன்னு சொல்ல, வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்துன்னு சொல்லிட்டாலே என்ன அர்த்தம்? மரண பக்கத்துல வந்துட்டுன்னு அர்த்தம். நம்ம மனதில் அதை எடுத்துக்கொண்டு நம்ம அதுக்காக ஜெபித்து ஆயத்தம் செய்ய வேண்டியது அவசியம். இப்போ ஒழுங்கு பண்ண சொன்னா எசேக்கியேல் ஆண்டவர்கிட்ட அழுது ஜெபிக்கிறார், கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறார். நம்ம எல்லாருக்குமே தெரியும். உடனே ஆண்டவர், அவர் ரொம்ப இளகன மனது உள்ளவர் ஆண்டவர். நம்ம அழுது ஜெபிச்ச உடனே ஏசாயா முற்றத்தை தாண்டலை. ஏசாயா கொஞ்சம் நெல்லு, ஸ்டாப். என்ன ஆண்டவரே, அவன் அழுகிறான், அவன் கண்ணீரை என்னால் தாங்க முடியல, நீ போ, பதினஞ்சு வருஷம் நான் கூட்டி கொடுக்குறேன்னு சொல்லு. இப்போதான் நான் தீர்க்க தரிசனமா சொல்லிட்டு வந்தேன். தீர்க்க தரிசனத்தை மாத்திரார். தீர்க்க தரிசனத்தை கர்த்தர் மாற்றுகிறார். கர்த்தரை தான் சொன்னார், இவன் செத்து போயிடுவான், இறந்து போயிடுவான், வீட்டுக்காரியத்தை ஒழுங்குபடுத்துன்னு. அதே கர்த்தர் இப்ப சொல்றார், பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுக்கிறேன்னு. அவனுடைய கண்ணீர் தீர்க்க தரிசனத்தை மாற்றி விட்டாரு. அதனால நிறைய பேர் நம்மளும் எசேக்கியா மாதிரி ஜெபிச்சிடலாம். அதனால தான் ஆண்டவர் நிறைய பேருக்கு ஜெபிக்கிறதுக்கு டைமே தரமாட்டார். பார்த்துருக்கீங்களா? சிலரை எடுக்கும்போது ஜெபிக்கிறதுக்கு டைமே தரமாட்டார், டக்குன்னு ஆண்டவர் எடுத்துருவார். இப்போ மகளை எடுத்துக்கொள்ளுங்க, கிறிஸ்டினாவை. ஏற்கனவே அஞ்சு முறை அவளுக்கு பச்சிருக்குது. இது ஒரு ஒரு ஆப்ரேஷன், சரியாக வந்துடுவா, அவ்வளோதான் அப்படிதான் நினைக்க வைத்தார். இதுவே ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு வாரம் சீரியஸாக இருக்குது, ஆபத்தாக இருக்குது, டாக்டர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா என்ன நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? உலகம் முழுதும் அத்தனை பேருடைய கண்ணீரும் பல்லவத்தை போன உடனே கர்த்தருடைய இருதயமே அசைய ஆரம்பிச்சிருக்கும். ஆண்டவர் பார்த்தார், அதுக்கு டைமே கொடுக்கக்கூடாது, இவங்களுக்கு கொடுத்தா என் மனசை கரைச்சிருவாங்க, இந்த மகள் உடனே என் ராஜ்யத்துக்கு வரணும், இவளுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கணும்னு ஆண்டவர் எடுத்துக்கொண்டார்.
சிலருக்கு ஜெபிக்க டைம் தருவார், சிலருக்கு டைம் தர மாட்டார். ஆண்டவர் குறிச்சிட்டா அதுக்கு ஆண்டவர் நமக்கு ஜெபிக்க டைம் தர மாட்டார். அல்லேலூயா. இல்லை, கொஞ்சம் ஆண்டவர் டைம் கொடுத்திருந்தா நம்ம ஜெபம் பண்ணி போராடி இருக்கலாமே. போராடணும்னு தெரிஞ்சுதான் ஆண்டவர் சும்மா இருக்கிறாரு, டைம் தர மாட்டார். இதுல ஆண்டவர் எடுத்துக்கொள்ளுகிறது ஒன்று இருக்கிறது, பிசாசனுடைய போராட்டம் ஒன்று இருக்கிறது. பிசாசனுடைய போராட்டம் தேவ சித்தம் இல்லாம ஒரு காரியம் நடக்குன்னா நீங்க போராடலாம், யுத்தம் பண்ண கர்த்தர் அனுமதிப்பார், அதுல விடுதலை தருவார். இப்ப என்னுடைய மனைவி ஆஸ்பத்திரியில சேர்க்கும் போது அவளை கொண்டு போய் சுய நினைவே இல்லை. மூணு நாள் கழிச்சு தான் சுய நினைவு வந்தது. நானே போன அப்போலோ டாக்டர்ஸ் மூணு பேரும் உட்காந்து என்கிட்ட பேசினாங்க. அவங்க பேசும்போதே அவங்க வார்த்தையிலே எனக்கு தெரிஞ்சிட்டு பெரிய ராங் என்று சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க, ரெண்டு நாள் கழிச்சு தான் எங்களால் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி பேசினாங்க. நாங்கள் இதனுடைய காரியத்தை நாங்கள் மெட்ராஸ்க்கு அனுப்பியிருக்கிறோம், அதெல்லாம் டெஸ்ட் வந்த பிறகு தான் சொல்ல முடியும். எனக்கு அவங்க பேச்சிலே தெரிஞ்சிட்டு ரொம்ப ஆபத்தான காரியம் சொல்லி, சரி நான் சொன்னேன் உங்களால் என்ன முடியுமோ செய்யுங்க, நாங்கள் ஜெபிக்கிறோன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். ஆனால் ஒன்று எனக்கு ஞாபகத்து வந்தது. அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாலே என் மனைவி சொன்னாள், பிசாசு வந்து என்கிட்ட டைரக்டாக பேசினா. என்ன பேசுனா அப்படின்னு கேட்டேன். அவ வந்து சொன்னா, உன் கணவன் இப்படி ஊழியம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான், நிறைய ஆத்துமாக்களை கொள்ளை அடிச்சுக்கிட்டே இருக்கிறான், நான் அவன்கிட்ட மோதி பார்க்குறேன், அவனை ஒன்றும் பண்ண முடியல, அதனால் உன் மேலே கை வைக்க போகிறேன், உன்னை எடுத்துட்டா உன் கணவன் ஊழியம் செய்யாமல் முடங்கிடுவான்ல. டைரக்டாக வந்து பேசுனானா. அவன் சொன்னான், அப்போ நீ என்ன சொன்ன? என்ன நீ உன்னால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சு பார்த்துக்க, என் கூட இருக்கிற இயேசு பெரியவர் அப்படின்னு சொன்ன அப்படின்னு சொன்னான். அப்போ எனக்கு தெளிவாக தெரிஞ்சிட்டு இது தேவனுடைய காரியம் அல்ல, பிசாசு கொண்டு வருகிற போராட்டம். அதனால தான் போராடி ஜெபம் பண்ணோம். எல்லாருடைய ஜெபமும் சேர்ந்து அந்த பிசாசின் கட்டிலிருந்து கண்ணிலிருந்து விடுதலை கொடுத்தது. மூணு நாள் கழிச்சு தான் அவளுக்கு எங்கே இருக்கிறேன்னே தெரிஞ்சது. எப்போ என்னங்க கொண்டு வந்தீங்க அவளுக்கு தெரியாது. அந்த மாதிரி விடுதலை கொடுத்த எல்லாருடைய ஜெபமும். அப்போ பிசாசு போராடுகிறான் அப்படின்னு சொன்னா ஜெபிக்க ஆண்டவர் வாய்ப்பு தருவார். தேவன் எடுத்துக்கொள்ள போகிறார் அப்படின்னா வாய்ப்பு தர மாட்டார். அதுதான் நம்ம விளங்கி கொள்ளணும். மரணத்தில் உள்ள பல ரகசியங்கள் இங்க பாருங்க. எசேக்கியாவுக்கு ஆண்டவர் வந்து நாள் குறிச்சிட்டார். ஆண்டவருடைய சித்தம் அவன் பரலோகத்துக்கு வந்துடணும். அதுக்கு தான் ஒரு வியாதியை அனுமதிக்கிறார். அவனுக்கு ஏன் வியாதி வந்துச்சு? பாவத்தினால் வந்த வியாதி அல்ல, அது மரணத்துக்கு ஏதுவான வியாதி. தேவன் அவனை எடுத்துக்கொள்ள அவனை ப்ரிப்பேர் பண்ணுவதற்கு ஒரு வியாதி அனுமதித்திருக்கிறார். ஏன்னா அந்த மாதிரி ஒரு மரண டைம்ல தான் ஒரு ஊழியக்காரன் ஆண்டவரை சந்திக்க தங்களை ஆயத்தப்படுத்தி, ஊழியக்காரனா இருந்தாலும் விசுவாசியா இருந்தாலும் ரொம்ப ஜெபம் பண்ணி தங்களை ஆயத்தப்படுத்தி பரலோகத்து போறதுக்கு ரெடி ஆவாங்க. அதற்கு வாய்ப்பு கொடுக்கிறார். ஆயத்தமா இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பை தர மாட்டார்.
கிறிஸ்டினா எப்பொழுது ரெடி, எனி டைம் ரெடி. கர்த்தர் சொன்னது எல்லாம் கரெக்டாக நிறைவேற்றி முடிச்சதுனால அவளுக்கு டைம் தேவையில்லை. அதனால தேவன் டக்குன்னு எடுத்துக்கொண்டார். சிலருக்கு டைம் கொடுப்பார். அவங்க மனம் திரும்ப சில செய்த தவறுகளை சரிப்படுத்தி ஆண்டவருடைய அறிக்கையிட்டு சரிப்படுத்திக் கொள்ள வாய்ப்பு கொடுப்பார். அது ஆண்டவருடைய காரியம். அப்போ தேவ சித்தத்தை நாம் அறிந்து கொள்ளணும்.